Hello friends, welcome to Amma spicy kitchen. நம்ம இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி பச்சை பயிறு சுகியன் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சுகியன் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் ரொம்பவே குறைவு. 10லேருந்து 15 நிமிஷத்துலேயே செஞ்சு முடிச்சிடலாங்க. பிகினர்ஸ் கூட ஈஸியாக ட்ரை பண்ணக்கூடிய ரெசிபி. வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த சுகியன் ரெடி பண்ணுறதுக்கு முதல்ல மெஷர்மெண்ட் கப்பில் 1 கப் பச்சை பயிறு எடுத்திருக்கேங்க. கிராமில் இது 200 கிராம் இருக்கும். பச்சை பயிரில் நிறைய தூசி இருக்கிறதுனால 2-3 தடவை நல்லா கழுவிட்டு ஒரு பேனில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வறுத்துட்டு தாங்க வேக வைக்கணும். அப்போ தான் நல்லா மணமாகவும் இருக்கும், சீக்கிரமாகவும் வெந்து வந்துடும். ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷம் பருப்பு நல்லா சூடான பிறகு தீயை குறைச்சி வச்சு வறுத்துக்கோங்க. 1 டீஸ்பூன் நெய்யும் சேர்த்து வறுத்துக்கோங்க. அப்போ நல்ல ஃப்ளேவராக இருக்கும். இதோட கலர் மாறாமல் வறுக்கணும். 2 நிமிஷத்துலேயே கம கமன்னு வாசனை வருங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு உடனே குக்கரில் மாற்றிடலாம். அடுத்ததாக பருப்பு அளந்த கப்லேயே 1.5 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். அதிக அளவு தண்ணி சேர்த்தா பருப்பு வெந்த பிறகு வத்த வைக்கணும், இல்லைன்னா வடிகட்டணும். அதனால சரியான அளவாக சேர்த்துக்கிறணும். கூடவே 1/4 டீஸ்பூன் உப்பும் சேர்த்துக்கிறேன். இதை ஒரு தடவை கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே 3 விசில் வைக்கணும். ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாங்க, மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போது கம்ப்ளீட்டாக இதோட ப்ரெஷர்லாம் போயிடுச்சு. குக்கரை திறந்து பார்த்துடலாம். நல்லா சாஃப்டாக பயிர் வெந்து வந்திருக்கு. அடியில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லை, அடி பிடிக்கவும் இல்லை. இந்த பக்குவத்தில் பச்சை பயிரை வேக வைக்கணும். இருந்தாலும் கொஞ்சம் தண்ணி இருந்தால் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வற்ற வச்சுக்கோங்க. இது நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. கை வச்சு தொட்டு பார்க்கும்போது நல்லா மலர்ந்து வந்திருக்கு. இது இருக்கட்டுங்க. அடுத்து இதுக்கு தேவையான சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கிறலாம். பருப்பு அளந்த கப்லேயே 1 கப் வெல்லம் பொடி பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இனிப்பு இன்னும் அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா 1/2 கப் சேர்த்து வச்சுக்கோங்க. ஆனால் இது சரியான அளவாக இருக்குங்க. இது கூடவே கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறலாங்க. ரொம்பவே கொஞ்சமாக ஒரு 1/4 கப் சேர்த்துக்கோங்க. ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வெல்லம் கரையிற வர கொதிக்க வைக்கணும். பாகுபதம்லாம் வேணாம், வெல்லம் கரைஞ்சா மட்டும் போதும். நல்லா கரைஞ்சிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மண்ணு தூசி இருக்கிறதுனால வடிகட்டி எடுத்துக்கலாம். அடுத்ததாக வேக வச்ச பருப்பை வேற ஒரு பேனில் மாற்றிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கூடவே வடிகட்டி வச்ச சர்க்கரை பாகையும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கிளறி விடணும். அடுத்ததாக 1 கப் துருவிய தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேவைப்பட்டால் தேங்காய் இன்னும் 1/4 கப் கூட சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்தாலும் ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். கூடவே 1 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் சீரகத்தை இடிச்சிட்டு சேர்த்துக்கிறேங்க. ரொம்பவே வாசனையாக இருக்கும். இதோட ஃப்ளேவர் பிடிக்காட்டி சுக்கு பொடி கூட சேர்த்துக்கலாம். இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இனி அடுத்ததாக ஃப்ளேமை குறைச்சி வச்சு எல்லாம் ஒன்று சேர்ற மாதிரி கிளறி மிக்ஸ் பண்ணி விடணும். அதாவது சக்கரை பாகில் இருக்க தண்ணியெல்லாம் வற்றி வரணுங்க. கூடவே 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறலாங்க. பச்சை பயிரெல்லாம் இதே மாதிரி உடச்சி விடுங்க. ரொம்ப நைஸ் ஆகாமல் லேசாக மசிச்சு விட்டால் போதும். அதாவது நம்ம உருண்டை பிடிக்கிற பக்குவத்தில் இருக்கணும்.
தண்ணி இல்லாதனால அடியில் சட்டுன்னு அடி பிடிச்சிரும். பயிறு முழுசாகவும் இல்லாமல் குழஞ்சும் இல்லாமல் ஒன்றும் பாதியமாக வெந்து மலர்ந்துருக்கணுங்க. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுத்ததாக சுகியனோட பேட்டர் ரெடி பண்ணிக்கிறலாம். ஒரு பவுலில் 1 கப் அளவு மைதா மாவு சேர்த்துக்கிறேங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்க்கும் போது ரொம்பவே கிறிஸ்பியாக இருக்கும். நல்லா நைஸான மாவை சேர்த்துக்கோங்க. இடியாப்ப மாவு இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே 1 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 1 டீஸ்பூன் ஜீனியும் 1 டீஸ்பூன் நெய்யும் கூட சேர்த்துக்கிறணும். அப்போ தான் சுகியன் சாப்பிடும்போது மேலே இருக்க பேட்டர் சின்னதாக இனிப்பாகவும் நல்ல மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். உப்பு ஜீனியெல்லாம் மாவோட எல்லா பக்கமும் படுற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததாக 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடியை 1 டேபிள் ஸ்பூன் தண்ணியில் கரைச்சிட்டு சேர்த்துக்கிறேன். அப்போ தான் மஞ்சள் பொடி அங்கங்கே திப்பி திப்பியாக இல்லாமல் மாவோட எல்லா பக்கமும் ஈவனாக சேர்ந்துருக்கும். அடுத்ததாக இதுக்கு தேவைப்படுற அளவு தண்ணி சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விடணும். முதல்ல அதிகமாக தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துக்கோங்க. ரொம்பவும் கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்பவும் தண்ணியாகவும் இல்லாமல் ரெண்டுக்கும் நடுவில் இருக்க பக்குவத்தில் இருக்கணும். இந்த கன்சிஸ்டன்சியில், அதாவது இட்லி மாவு பக்குவத்தில் இருக்கணுங்க. இந்த மாவை 5லேருந்து 6 நிமிஷம் வரை கைவிடாமல் கிளறி விட்டுக்கோங்க. இதில் நம்ம சோடா பொடி எதுவும் சேர்க்கலை. எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு சுகியன் பஞ்சு மாதிரி சாஃப்டாகவும் கிறிஸ்பியாகவும் வரும். இந்த பேட்டரை கரெக்டான கன்சிஸ்டன்சியில் கலந்து வச்சிருக்கோமான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்பூனை டிப் பண்ணி பார்க்கலாம். இதில் ஒரு லேயர் மாவு மட்டும் கோட்டாக இருக்கணும். லேசாக மாவை தொட்டு பார்த்தோம்னா மாவு திக்காக இல்லாமல் உள்ளே இருக்க ஸ்பூன் தெரியணும். இந்த பக்குவத்தில் மாவு கலந்துக்கிறணும். மாவு கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறலாம். லூஸாக இருந்துச்சுன்னா 1 டேபிள் ஸ்பூன் மாவு சேர்த்து கலந்து விட்டுக்கிறலாம். இது 5 நிமிஷம் இருக்கட்டுங்க. அடுத்ததாக பச்சை பயிரோட சூடெல்லாம் போயிடுச்சு. கையில் கொஞ்சமாக நெய்யோ எண்ணெயோ தடவிட்டு சின்ன சின்ன பாலை ரெடி பண்ணிக்கிறணும். நமக்கு தேவைப்படுற அளவு சின்னதாகவோ பெருசாகவோ உருட்டிக்கோங்க. நான் சேர்த்த 1 கப் பச்சை பயிரில் இந்த அளவுக்கு உருண்டை கிடச்சிருக்கு. இந்த உருண்டைகளை மாவில் சேர்த்து சட்டுன்னு பொரிச்சு எடுத்துடலாங்க. இப்போ பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ண பேட்டரை ஒரு சின்ன பவுலில் மாற்றிக்கிறேங்க. அப்போ தான் எண்ணெயிலேயோ அடுப்புலையோ மாவு சிந்தாமல் சரியான ஷேப்பில் சுகியன் ரெடி பண்ண முடியும். பச்சைப்பயிறு பால்ஸை ஒவ்வொன்றா மாவில் சேர்த்து ஒரு ஸ்பூன் வச்சு ரெண்டு சைடும் படுற மாதிரி கோட் பண்ணி விடணும். ஒரே ஒரு லேயர் மாவு மட்டும்தாங்க மெல்லிசாக கோட் ஆகிருக்கணும். திக்கான லேயராக மாவு இருக்கக்கூடாது. ஃப்ளேமை மீடியத்துக்கும் கொஞ்சம் மேலேயே வச்சு ஃப்ரை பண்ணணும். அதாவது உள்ளே இருக்க பச்சை பயிறு நல்லா கம்ப்ளீட்டாக வெந்திருக்குது. வெளியே இருக்க கோட்டிங் மட்டும் ஃப்ரை ஆனால் போதும். இப்போது நல்லா கிறிஸ்பியாக வர வரைக்கும் ஃப்ரை பண்ணணும். அதிக நேரம் இல்லாமல் சட்டுன்னு பொரிச்சு எடுத்துடலாங்க. 2லேருந்து 3 நிமிஷத்துலேயே வெளியே இருக்க லேயர்லாம் நல்லா கிறிஸ்பியாக வெந்துருச்சு. இதை எண்ணெயிலேருந்து வெளியே எடுத்துடுறோம். இப்படியே மீதம் இருக்க எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கோங்க.
ரொம்பவே டேஸ்டான பச்சை பயிறு சுகியன் ரெடி பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்து இதே மாதிரி புது வீடியோஸில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.